சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பெரிய பரந்தன் என்ற பகுதியில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் 1 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு புட்டிக்காணி, அதாவது வந்து தென்னந்தோப்பு வைக்கப்பட்டுள்ள ஒரு புட்டிக்காணி வந்து விற்பனைக்கு உள்ளதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து உறுதி காணியாகவும் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட வந்து 1 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த காணி இருக்குது. இந்த காணியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 65 தென்னம்பிள்ளைகளுக்கு மேற்பட்ட தென்னம்பிள்ளைகள் இங்கே வைக்கப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த எல்லா தென்னம்பிள்ளைகளுமே ஒரு கணக்கான உயரத்தில் வளர்ந்து காய்க்கிற பருவத்தில் இப்போ இருக்குது. அதில் மொத்தமாக வந்து 65 தென்னம்பிள்ளைகள் வந்து இந்த காணியில் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து இந்த தென்னம்பிள்ளைகள் வைக்கப்பட்டிருந்தாலும் வந்து அதில் வீடு கட்டுவதற்கு ஏற்ற வகையிலையும் ஒரு துண்டு இடம் ஒதுக்கப்பட்டிருக்குது. அப்போ நீங்கள் எதிர்காலத்தில் வந்து அதில் வீடு கட்டி கொள்ளவும் பயனுள்ளதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் கட்டுக்கிணறு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த கட்டுக்கிணறுகள் வந்து இப்போ காலங்களில் வந்து மிக குறைவாக காணப்படுது. இந்த கட்டுக்கிணறும் வந்து கட்டப்பட்டிருக்குது. அதுக்காக வந்து இந்த தென்னம்பிள்ளைகளுக்கு வந்து தண்ணீர் இறைப்பதற்காக வந்து அந்த தொட்டியும் அங்கே கட்டப்பட்டிருக்குது. அப்போ எல்லாமே எல்லா வசதிகளுமே கொண்ட ஒரு தென்னந்தோப்பு காணி. நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்த நீங்கள் இப்படி தென்னந்தோப்பு வைக்கப்பட்டிருக்கு, ஏதாவது காணி இருந்தால் எங்களுக்கு காட்ட சொல்லி, அந்த அடிப்படையில் வந்து இந்த காணி வந்து எங்களுக்கு ஒருத்தர் விற்பனைக்குள்ளதாக வந்து சொல்லியிருந்தவர். அப்போ நாங்கள் இந்த காணியை எடுத்திருக்கிறோம். மிக குறைஞ்ச விலையில் தான் இந்த காணி வந்து கூறப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த காணி வந்து 38 லட்சம் ரூபாய்க்கு வந்து அவர்கள் விற்க இருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காணி கிளிநொச்சி டவுன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதாவது இந்த கிளிநொச்சி டவுன் மெயின் ரோட்லேருந்து அப்படியே, அதாவது உள்ள வார கரடிப்போக்கு ரோட்லேருந்து உள்ள ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் வந்து தான் இந்த மெயின் ரோட்டு அண்டிய பகுதியிலேயே இந்த காணி காணப்படுது. ஸோ இந்த காணியை எடுக்க விரும்புகிற சொந்தங்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கதைச்சி பேரம் பேசி இந்த காணியை பெற்றுக்கொள்ளலாம். வயல் காணி பதிவுகள் இல்லாமல் வந்து இந்த காணி வந்து புட்டி காணி என்ற பதிவுக்குள்ள தான் இருக்குது. ஸோ இந்த காணியை வேண்ட விரும்புகிற சொந்தங்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பேரம் பேசி இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணியில் சந்திப்போம்.